வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை ஒரு சாதாரண கதை இல்ல. இது பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு துறவிய பற்றியது. ஆனா இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அவரோட உண்மையான கதை அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்குது.
யோசிச்சு பாருங்க, ஒருத்தரோட நிஜமான கதை அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் தொடங்குதுன்னா எப்படி இருக்கும்? இந்த கேள்விதான் நம்மளோட இந்த முழு பயணத்துக்கும் ஆரம்ப புள்ளி. ஒரு மர்மம் கொஞ்சம் கொஞ்சமா விலகுற மாதிரி இந்த கதை நம்மள கடைசி வரைக்கும் கூட்டிட்டு போக போகுது.
அவர் இறந்து சில மாசம்தான் ஆகியிருக்கும். திடீர்னு அவரோட கல்லறையைச் சுத்தி ஒரு பிரகாசமான ஒளி தெரியுதுன்னு ஒரே பேச்சா இருந்துச்சு. அந்த பகுதி முழுக்கவே ஒரு மர்மமான, ஏதோ அமானுஷ்யமான ஒரு சூழல் உருவாக ஆரம்பிச்சது.
பாருங்களேன், டிசம்பர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுல அவர் இறந்து அடக்கம் செய்யப்படுறாரு. கொஞ்ச மாசத்திலேயே கல்லறையிலிருந்து ஒரு விசித்திரமான ஒளி. அப்புறம் பல வருஷங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கல்லறையை திறந்தா அவரோட உடல் கொஞ்சம் கூட அழியாம அப்படியே இருக்கு. கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல கத்தோலிக்க திருச்சபை அவர் அதிகாரப்பூர்வமா புனிதர்னு அறிவிக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளோட ஆரம்ப கேள்வி இன்னும் ஆழமாகுது. உண்மையிலே யாரு அவரு?
சரி வாங்க, இந்த மகத்தான கதையோட முதல் அத்தியாயத்துக்குள்ள போலாம். எல்லாமே ஆரம்பிச்சது அந்த கல்லறையிலிருந்து வந்த ஒரு ஒளியில இருந்து தான்.
நேர்ல பார்த்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவர் இறந்து பல பத்தாண்டுகள் கழிச்சும் அவரோட உடல் ஒரு உயிருள்ள உடல் மாதிரி நெகிழ்வுத்தன்மையோடு இருந்ததாம். அது மட்டும் இல்ல, அதிலிருந்து இரத்தம் மாதிரி ஒரு திரவம் வழிஞ்சுக்கிட்டே இருந்ததாம். பெரிய பெரிய மருத்துவ நிபுணர்கள்லாம் வந்து பார்த்தோம், இதுக்கு எந்த ஒரு அறிவியல் விளக்கமும் கொடுக்க முடியல. இது எப்படிங்க சாத்தியம்?
ஓகே, இவ்வளவு அற்புதங்கள் நடக்குதுன்னா இதுக்கு பின்னாடி இருந்த அந்த மனிதர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு நாம கொஞ்ச காலத்துல பின்னோக்கி போகணும். ஒரு புனிதரா மாறுறதுக்கு முன்னாடி அவர் யாரு, எப்படி வாழ்ந்தாரு?
அவரோட பெயர் யூசப் மக்லூஃப். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தெட்டுல லெபனானோட மிக உயரமான கிராமமான பெக்கா கஃப்ரால பிறந்தாரு. மூணு வயசுலயே அப்பா இழந்துட்டாரு. அவரோட வளர்ப்பு தந்த ஒரு பாதிரியார். அதனால பக்தியான சூழல்ல தான் வளர்ந்தாரு. சின்ன வயசுல இருந்தே ஒரு துறவியா வாழணும்னு அவருக்குள்ள ஒரு ஆசை. கடைசியா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தொன்னுல துறவி ஆகணும்னு முடிவெடுத்து வீட்டை விட்டே கிளம்பிட்டாரு.
நாம இப்ப பாக்குறது ஒரு ரொம்ப ரொம்ப அரிதான புகைப்படம். சொல்லப்போனா இது மட்டும்தான் அவரோட ஒரே புகைப்படம். இந்த நம்பவே முடியாத கதைக்கு பின்னாடி இருக்கிற அந்த நிஜமான வரலாற்று மனிதர் இவர்தான்.
இங்க தான் ஒரு பெரிய ஆச்சரியமான முரண்பாடே இருக்கு. பாருங்க, மனுஷனா இருந்தப்போ அவரோட பேரு யூசப் மக்லூஃப். ஒரு மடத்துக்குள்ள ரொம்ப அமைதியா யாருக்கும் தெரியாம வாழ்ந்த ஒரு துறவி. ஆனா புனிதரான பிறகு அவரோட பேரு புனித சார்பெல். லெபனானோட அற்புத துறவின்னு உலகமே கொண்டாடுற ஒரு அடையாளம். எந்த எழுத்தையும் விட்டு செல்லாத ஒருத்தர் இன்னைக்கு கணக்கிடடங்காத புத்தகங்களோட நாயகனா இருக்காரு.
சரி, ஒருத்தர் எப்படி அதிகாரப்பூர்வமா புனிதரா அறிவிக்கப்படுறார்? கத்தோலிக்க திருச்சபை இதுக்கு என்ன மாதிரியான செயல்முறையை வச்சிருக்கு? வாங்க அதை பத்தி பார்க்கலாம்.
இந்த செயல்முறைக்கு பேரு தான் புனிதர் பட்டம், அதாவது கேனனைசேஷன். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, கத்தோலிக்க திருச்சபை இறந்த ஒரு நபரை அதிகாரப்பூர்வமா புனிதர்னு அறிவிக்கிறது தான் இது. அங்கீகரிக்கப்பட்ட புனிதர்களோட பட்டியல்ல அவங்க பேரும் சேர்க்கப்படும். இதுதான் ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய மிக உயர்ந்த ஆன்மீக அங்கீகாரம்.
இதுக்கு மொத்தம் நாலு படிகள் இருக்கு. முதல்ல கடவுளின் ஊழியர்னு அவங்களுக்கான புனிதர்பட்ட காரணம் அதிகாரப்பூர்வமா திறக்கப்படும். ரெண்டாவது, போப் அவரோட வீரமான நற்பண்பை அங்கீகரிச்சா அவர் வணக்கத்திற்குரியவர் ஆவாரு. மூணாவது, அவரோட பரிந்துரையால ஒரு அற்புதம் நடந்திருக்குன்னு திருச்சபை உறுதி செஞ்சா அவருக்கு அருளாளர் பட்டம் கிடைக்கும். கடைசியா ரெண்டாவது அற்புதமும் உறுதி செய்யப்பட்டா அவர்தான் புனிதர். சோ இது ஏதோ சும்மா கொடுக்கிற பட்டம் இல்ல, ரொம்ப கடுமையான ஒரு செயல்முறை.
சார்பல் விஷயத்திலையும் அப்படிதான். திருச்சபை பல அற்புதங்களை சரிபார்த்து தான் அவரை புனிதர்னா அறிவிச்சது. உதாரணத்துக்கு சகோதரி மேரி ஏபிள் கமாரி, இஸ்கந்தர் நைம் ஒபைட், அப்புறம் மரியம் ஆவாத், இவங்க எல்லாரும் குணம் அடைஞ்சது. இதெல்லாம் தான் திருச்சபை சான்றுகளா எடுத்துக்கிட்ட முக்கியமான அற்புதங்கள்.
அவரோட அற்புதங்கள் அந்த காலத்தோட நின்னு போகல. ரொம்ப சமீபத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல நடந்த ஒரு பிரபலமான சம்பவம் இருக்கு. நோஹா தெல்ஷாமின்ற ஒரு பெண்மணிக்கு பக்காவாதம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, புனித சார்பேல் அவங்க கனவுல தோன்றி அவங்களோட பக்காவாதத்தை குணப்படுத்திட்டதா சொல்றாங்க. இது அவரோட செல்வாக்கு இன்னைக்கும் எவ்ளோ வலிமையா இருக்குன்னு காட்டுது.
ஆனா ஒரு நிமிஷம், இந்த கதை வெறும் அற்புதங்களை பத்தினது மட்டும் இல்ல, இது ஒரு தனி மனிதனை விட ரொம்ப பெரியது. அவரோட புகழை நாம முழுசா புரிஞ்சுக்கணும்னா லெபனானோட வரலாற்றையே நாம கொஞ்சம் பார்க்கணும்.
பாருங்க, கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பெர்னார்ட் ஹெய்பர்கர் என்ன சொல்றார்னா, சார்பேல் புனிதரா அறிவிக்கப்பட்டது ஒரு குறிப்பிட்ட வரலாற்றுச் சூழல்ல நடக்குது. அதாவது உள்ளூர் மக்கள் தங்களோட தனித்துவமான அடையாளத்தை தேடின ஒரு காலகட்டத்துல ஒரு தேசிய கதையை உருவாக்குற முயற்சியில இது நடந்திருக்கு.
இன்னும் தெளிவா சொல்லணும்னா, அந்த காலகட்டத்துல லெபனான்ல நிறைய மோதல்கள், அடையாள நெருக்கடிகள் இருந்துச்சு. அப்போ லெபனான் கிறிஸ்தவர்கள், குறிப்பா மொரோனைட் சமூகத்தினர் எல்லாரையும் ஒன்னு சேர்க்கிற ஒருத்தரை தேடுனாங்க. அந்த நேரத்துல தான் சார்பலோட புகழ் பெருசா வெடிச்சது. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் வாழ்ந்த காலத்திலேயே கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், ட்ரூஸ்னு எல்லா மதத்தினரையும் ஒன்னு சேர்க்கிற திறனுக்காக அவர் ரொம்ப மதிக்கப்பட்டார். அதனாலதான் பல சமயங்கள்ல பிரிஞ்சு கிடந்த ஒரு நாட்டுல அவர் ஒரு சக்தி வாய்ந்த ஒற்றுமையின் சின்னமா மாறினார்.
சரி, இப்போ இந்த மௌனத் துறவியோட மரபு இன்னைக்கு உலகம் முழுக்க எப்படி எதிரொலிக்குதுன்னு பார்க்கலாம்.
அவரோட முக்கிய ஆலயம் லெபனான்ல அண்ணாயான்ற இடத்துல இருக்கிற புனித மரோன் மடாலயத்துல இருக்கு. அங்க ஆயிரக்கணக்கான மக்கள் யாத்திரையா போறாங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பதினேழுல நியூயார்க்ல இருக்கிற செயின்ட் பேட்ரிக் தேவாலயத்துல அவருக்காக ஒரு அதிகாரப்பூர்வ ஆலயமே அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. ஏன் ஸ்லோவாக்கியா மாதிரி தூர தேசங்கள்ல கூட அவரோட புனித சின்னங்கள் வணங்கப்படுது. புனிதர் வரலாற்றாசிரியர் மைக்கேல் ஹாயக் சொல்ற ஒரு விஷயம் ரொம்ப ஆழமானது. அவரோட மௌனமே இத்தனை வார்த்தைகளுக்கு வழிவகுத்ததுதான் அவரோட மிகப்பெரிய அற்புதம். யோசிச்சு பாருங்க, எதையும் எழுதாத, ரொம்ப அரிதா பேசின ஒரு மனிதர் இன்னைக்கு இவ்ளோ பெரிய பக்திக்கும் பேச்சுக்கும் உத்வேகமா இருக்காரு.
அவரோட வாழ்க்கை மௌனமா இருந்திருக்கலாம், ஆனா அவரோட வார்த்தைகளா நம்பப்படுற இந்த செய்தி ரொம்ப வலிமையானது. அன்பு உங்க இதயங்கள்ல ஆட்சி செய்யட்டும். கிறிஸ்து தான் சத்தியம். நீங்க கிறிஸ்துவ அறியும் போது நீங்க சத்தியத்தை அறிந்து சுதந்திரம் பெறுவீங்க.
கடைசியா நாம ஆரம்பிச்ச அதே கேள்விக்கு வருவோம். ஏறக்குறைய முழுசா மௌனமா வாழ்ந்த ஒரு வாழ்க்கையால உலகம் முழுக்க இவ்ளோ சத்தமா எதிரொலிக்கிற ஒரு கதைய எப்படி உருவாக்க முடிஞ்சது?
இதுதான் புனித சார்பேலோட கதை நமக்கு விட்டுட்டு போற மிகப்பெரிய ஆழமான புதிர்.